முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், விநாயகர் சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்போது வீட்டில் விநாயகர் சிலையை வைக்கும் பொழுது கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள். விநாயகர் பொதுவாகவே மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை அளிப்பவர் என்று கூறப்படுகிறது. அவர் தம் பக்தர்களின் அனைத்து தடைகளையும் நீக்கி காத்து நிற்பவர். எனவே விநாயகர் பெருமானின் சிலையை வீட்டில் வைத்திருப்பது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது என்று வாஸ்து சாஸ்திரத்தில் கூறப்பட்டு உள்ளது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விநாயகர் சதுர்த்தி எப்போது, பூஜைக்கான உகந்த நேரம் எது, வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் எந்த மாதிரியான விநாயகர் சிலை வைக்க வேண்டும், இதற்கும் சில விதிகள் கொடுக்கப்பட்டு உள்ளன. எந்த வகையான விநாயகர் பெருமானின் சிலை மங்களகரமானதாக கருதப்படுகிறது என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள். விநாயகர் சதுர்த்தி பொதுவாக கிரிகோரியன் நாட்காட்டியின்படி ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் விநாயகர் சது சதுர்த்தி விழா செப்டம்பர் ஆறாம் தேதி மதியம் மூன்று ஒன்று மணிக்கு தொடங்கி செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து முப்பத்தி ஏழு மணிக்கு முடிவடைகிறது. கணேஷ் விசர்ஜன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினேழு செவ்வாய்க்கிழமை திட்டமிடப்பட்டுள்ளது. மத்தியான விநாயகர் பூஜை முகரத் மிகவும் சாதகமான காலம். காலை பதினொன்று மூன்று மணிக்கு தொடங்கி மதியம் ஒன்று முப்பத்தி நான்கு வரை இரண்டு மணி நேரம் முப்பத்தோரு நிமிடங்கள் வரை நீடிக்கும். பூஜைக்கான தேதி மற்றும் நேரம். விநாயகர் சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்கும் தேதி செப்டம்பர் ஏழு சனிக்கிழமை. விநாயகர் சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பூஜை திதி முடிவு செப்டம்பர் ஏழு மாலை ஐந்து முப்பத்தி ஏழு மணிக்கு. விநாயகர் சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பூஜை முகரத் செப்டம்பர் ஏழு காலை பதினொன்று மூன்று முதல் மதியம் ஒன்று முப்பத்தி நான்கு வரை. விநாயகர் சதுர்த்தி முக்கியத்துவம். விநாயகர் சதுர்த்தி இந்துக்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பக்தர்கள் இந்த நாளை கொண்டாடுவார்கள். உண்ணாவிரதத்தை மேற்கொள்வது, விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்தல், முயற்சிகளில் வெற்றி பெறவும் தடைகள் நீங்கவும் ஆசிகளை பெறுவார்கள். கணபதி என்றும் அழைக்கப்படும் விநாயகர் அவருடைய ஞானம், சக்தி மற்றும் மங்களகரமான தன்மைக்காக வணங்கப்படுகிறார். விநாயகர் சதுர்த்தி அன்று மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்தால் வாழ்வில் செழிப்பு, மகிழ்ச்சி, அறிவு ஆகியவை கிடைக்கும் என பக்தர்கள் நம்புகின்றனர். வீட்டில் விநாயகர் சிலையை வைக்கும் பொழுது கண்டிப்பாக செய்ய வேண்டியவை. வீட்டின் பிரதான நுழைவாயில் விநாயகர் பெருமானின் சிலை வைப்பது நல்லது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வெள்ளருக்கு விநாயகர் சிலையை வீட்டில் வைக்க வேண்டும்.
அவரை தினமும் வழிபட வேண்டும். அத்தகைய சிலையை வீட்டில் வைப்பதினால் செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது. வாஸ்து சாஸ்திரத்தில் படிகமானது சிறந்த உலோகமாக கருதப்படுகிறது. நம் வீட்டில் ஸ்படிகத்தால் ஆன விநாயகர் சிலையை நிறுவினால் அது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. விநாயகர் பெருமானுடன் ஸ்படிக லட்சுமியை வழிபட்டால் செல்வமும் நல்ல அதிர்ஷ்டமும் உண்டாகும். இது தவிர வீட்டில் விநாயகர் சிலை வைக்கும் போதெல்லாம் அதை எப்பொழுதும் உட்கார்ந்த நிலையில் வைக்க வேண்டும். விநாயகர் சிலையை வீட்டின் கதவுக்கு வெளியே வைக்கக்கூடாது. விநாயகர் சிலை வெவ்வேறு வண்ணங்களில் கிடைக்கிறது. முன்னேற்றத்திற்கு வீட்டில் வெண்கல சில் நிற சிலையை நிறுவ வேண்டும். அல்லது வெள்ளை நிற சிலை வைத்திருப்பது முன்னேற்றத்திற்கு மிகவும் நல்லது. இருப்பினும் வீட்டின் வாசல் அத்தகைய சிலையை நிறுவக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதுதான் நாம் விநாயகர் சதுர்த்தி சிலையை எப்படி வைக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.